Friends நல்லா இருக்கீங்களா? R M S S vlog உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி பாசிப்பயிறு அடை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு மெஷர்மெண்ட் வந்து பாசிப்பயிறு ஒரு கப்பு, க்ரீன் கலரில் இருக்கும்ல, அதுக்கடுத்து கடலைப்பருப்பு ஒரு அரை கப்பு, அதுக்கடுத்து உளுந்து வந்து ஒரு கா கப்பு. எதில் எடுக்கிறீங்களோ அதே தான், ஒன்று அரை கா கப்பு உளுந்து, ரேசன் பச்சரிசி அரை கப்பு, ரேசன் புழுங்கரிசி அரை கப்பு. நீங்கள் எந்த அரிசினாலும் போட்டுக்கலாம் புழுங்கரிசியை. நான் வந்து ரேசன் அரிசியில் தான் போட்டேன். ரெண்டுமே அரை அரை கப்பு. இப்போ வந்து உளுந்து இது வெந்தயம் வந்து கொஞ்சோண்டு போட்டுறணும், அதை நான் காட்டலை. இப்போ நல்லா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வந்து நல்லா நம்ம ஊற வச்சிடணுங்க. ஊற வச்ச பிறகு ஊற வச்ச பிறகு நம்ம ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸு கூட நான் மதியம் ஊற வச்சேன். இப்போ ஈவினிங் வந்து நான் ஒரு நாலரையை போல் அஞ்சு மணியை போல் அரைச்சி வச்சுட்டேன். இப்போ கிரைண்டரில் ஆன் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு ஒரு குயிக்காக வந்து நம்மளுக்கு ஆயிரும். இதுக்கு இடையில வந்து நம்ம இது காரத்துக்கு வந்து பட்டை வத்த ஒரு ஒரு அஞ்சு, சோம்பு, மஞ்சள், இது இதை வந்து கிரைண்டரில் போட்டால் ஒரு குட்டி டிப்ஸ் தான். கிரைண்டரில் போட்டால் அரைக்காது. அதனால் தனியாக வந்து சின்ன ஜாரில் வந்து அரைச்சி இந்த மாவு அரைச்சிக்கிட்டே இருக்கும்போது அதை வந்து நைஸாக இல்லாட்டி திப்பி திப்பியாக அரைச்சி அதோடு போட்டுருவேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லாட்டி இதிலையே வந்து நீங்கள் இஞ்சி பூண்டை வந்து போட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இருந்துச்சு, மாவு கலக்கும் போது கலக்கிட்டேன் நான் அதை கரைச்சி வைக்கும்போது. இல்லாட்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நீங்கள் இருந்துச்சுன்னா எப்போ ஊற்றுறீங்களோ அப்போ வந்து போட்டுட்டு நீங்கள் பண்ணலாம். இப்போ பாருங்கள், மஞ்சள் தூள், சோம்பு, சீரகம், பட்டை வத்தை. பட்டை வத்தை வந்து நீங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஏழு பட்டை வத்தை போட்டிருந்தேன். ஏன்னா ஒவ்வொரு கப்பு எடுத்திருந்தேன்ல, அதனால் காரம் கம்மியாக இருக்குன்றதுக்காண்டி இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா ஒரு கொர கொரப்போ இல்லாட்டி நைஸாக கூட அரைச்சி நம்ம கிரைண்டர் ஓடிக்கிட்டு இருக்குது பார்த்திங்களா, அடமாவு, பாசிப்பயிறு அடமாவு அரைச்சிக்கிட்டு இருக்கும்போதே இதை சேர்த்து மிக்ஸ் பண்ணி பாருங்கள். மிக்ஸ் பண்ணிடணும். இது ஒரு குட்டி டிப்ஸு தான். நான் ஏற்கனவே ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். அதோடு போட்டேன்னா அந்த வற்றல் வந்து திப்பி திப்பியாக தெரியும். அடை வந்து ஒரு மாதிரி சாப்பிடும்போது ஒரு டிஸ்டர்பாக இருக்கும். அதனால் எப்பயுமே வந்து நான் அந்த சின்ன ஜாரில் அரைச்சி இதோட மிக்ஸ் பண்ணிடுவேன். இப்போ பாருங்கள், அரைச்சிருச்சு. அடைக்கு வந்து ஒரு இன்னொரு டிப்ஸ் சொல்கிறேன். அதை வந்து மிக் சின்ன ஜாரில் அரைச்சி போடணும்னு சொல்லியிருக்கேன். இது வந்து எப்பயுமே கொர கொரன்னு அரைச்சிடணும். இப்போ வந்து வாங்க மாவை வந்து எடுத்துகிட்டு உப்பு தேவையான அளவு போட்டு கரைச்சிட்டு நம்ம இப்போ சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கேரட்டு, நீங்கள் வெஜிடபிள்ஸ் இருந்தால் கூட கேரட் பீன்ஸ் கூட, நான் கேரட்டு கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காண்டி சின்ன வெங்காயம், தேங்காய் சில்லு சின்ன சின்னதாக பல், பச்சை மிளகா, பெருங்காயத்தூள், உப்பு நீங்கள் பார்த்துட்டு அரைக்கும் போதே கொஞ்சம் போட்டிருப்பேன். உப்பு பார்த்துட்டு இப்போ வந்து இதுக்கு வந்து இன்னொரு டிப்ஸ் வந்து நல்லெண்ணெய் தான் வந்து இந்த அடைக்கு வந்து ஊற்றணும். பாசிப்பயிறு அடை அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ஒரு ரிச் ஒரு புரோட்டீன், அந்த ரிச் கலோரி, விட்டமின்ஸ் நிறையா இருக்குங்க. நம்ம பயிர் வகையிலே ரெண்டு போடுறோம், அரிசி, உளுந்து எல்லாமே மூணு வகை போடுறோம். அதிகமாக வந்து நம்ம பாசி பயிர் சேர்க்குறோம். ஊற வச்சு அவிச்சு கொடுக்க முடியாதவங்க, பட்டு இந்த முளைகட்டி கொடுக்க முடியாதவங்க இப்படி தோசையாக, அதாவது சாரி அடையாக வந்து வார்த்து இதுக்கு காம்பினேஷன் வந்து அடிச்சிக்கவே முடியாதுங்க. தேங்காய் சட்னி நல்லா பச்சை மிளகா போட்டு, பச்சை மிளகா தான் போடணும். ஒரு அஞ்சு ஆறு ஏழு பச்சை மிளகா போட்டு காரமாக போட்டு இந்த அடையை வச்சு கொடுத்தீங்கன்னா இது அன்றைக்கி நைட்டே வந்து ஒரு ஒன் ஹவர் கழிச்சு அஞ்சு மணிக்கு ஆட்டி வச்சுட்டு போய் ஏழு மணிக்கு சுட்டுட்டே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. எட்டு மணிக்கு கூட கொஞ்சம் ஊறவும் கூட நீங்கள் வெளியிலே வச்சுருந்து போடலாம். தேங்காய் சட்னியும் அடை நைட்டு சுட்டது. அடுத்த நாள் எப்பயுமே அடைக்கு ஒரு டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது முருங்கைக்கீரை. நைட்டு வந்து நான் முருங்கைக்கீரை சேர்க்க மாட்டேன். பட் ஒரு சமயம் வந்து சேராதுன்னு சொல்லிவிட்டு அடுத்த நாள் காலையில் வந்து என் அம்மாலாம் சாப்பிடுவாங்கள்ல, தேங்காய் சட்னி மறுபடியும் அரைச்சி அந்த கீரை முருங்கைக்கீரையை நல்லா பொடுசாக நறுக்கி நீங்கள் போடுங்க. நறுக்கி போட்டால் எல்லாருமே வந்து சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், இப்படி மொறு மொறுன்னு இப்படி ப்ரௌன் சைடாக வந்த பிறகு தான் எடுக்கணும். அடைன்றது ரொம்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சுட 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 சுட்டு கொடுக்கணும். இருந்தால் ஒரு மூணு சாப்பிட்லாங்க, அதுக்கு மேலே சாப்பிட முடியாது. தேங்காய் சட்னி நாட்டு சக்கரை கூட வச்சு சாப்பிட்லாம். ஜீனி அவ்வளோ காம்பினேஷனாக இருக்கணும். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஜீனி வச்சே சாப்பிட்ருவோம், தேங்காய் சட்னிலாம் தேவைப்படாது. பட் இப்போ ஒரு ஜெனரேஷன் வந்து தே தேங்காய் சட்னி சைடிஷ் வந்து தூக்கலாக தானே கேட்குறாங்க. அதனால் இந்த பதிவு இடையில நான் சொல்கிறேன், இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சா பாசிப்பருப்பு அடை அவ்வளோ ஒரு ஆரோக்கியமானது. வாரத்துக்கு ஒரு தடவை குழந்தைய முதல் பெரியவங்களுக்கு வரை செஞ்சு இது மாதிரி செஞ்சு நீங்களும் சந்தோஷமாக சாப்பிடுங்க. மெஷர்மெண்ட்டு இதே மாதிரி போடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அடிச்சுக்கிறவே முடியாதுங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் மறந்துடாதீங்க, நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள், நல்ல பதிவுகளாக வரும். மறுபடியும் நான் சொல்கிறேன், இந்த பாசி பயறு அடை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். Thank you.